அப்பாவுக்காக படம் திரையிட்ட ஸ்ருதி. தமிழ், தெலுங்கு, ஹிந்தி மொழி படங்களில் நடித்து வருகிறார் shruti Haasan. சுந்தர் சி இயக்கத்தில் சங்கமித்ரா படத்தில் நடிக்க ஒப்புக்கொண்டிருந்தார். இதற்காக வாள் சண்டை, குதிரை ஏற்றம் கற்று வந்தார். கேன்ஸ் பட விழாவின் போது இப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியிலும் பங்கேற்றார். திடீரென்று அப்படத்திலிருந்து விலகிக் கொண்டார். கடந்த வாரம் shruti Haasan நடித்திருந்த பெஹன் ஹோகி தேரி ஹிந்தி படம் திரைக்கு வந்தது. இப்படத்தை பெரிதும் எதிர்பார்த்திருந்த ஸ்ருதி தனது தந்தை கமலுக்காக சென்னையில் சிறப்பு காட்சியை திரையிட்டு அவரது கருத்தை கேட்டறிந்தார். இது பற்றி ஸ்ருதி கூறும்போது, படம் பற்றியும் எனது நடிப்பு பற்றியும் என்னிடம் அப்பா நிறைய பேசினார். அவர் எனக்கு தந்தை மட்டுமல்ல, சிறந்த விமர்சகர். அவரது அட்வைஸ் திரையுலகிலும் சொந்த வாழ்விலும் எனக்கு பெரும் உதவியாக இருந்து வருகிறது. விரைவில் எனது இசை ஆல்பத்தின் பணிக்காக லண்டன் சென்று அதன் இறுதிக்கட்ட பணிகளில் பங்கேற்கிறேன். இந்த ஆண்டு இறுதியில் ஆல்பம் வெளிவரும் என்றார். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.